வணக்கம், நான் உங்கள் உமா பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு அது வடவும் போடுறேன், காட்டுறேன். பிரண்டை ஊறுகாய் எப்படி அரைக்கிறதுன்னு ஒரு சின்ன பார்த்துடலாம். நிறைய பேர் அரைச்சிருப்பாங்க, ஆனால் அவங்கவுங்க ஒரு இதில் அரைச்சிருப்பாங்க இல்லையா? வடவம் போட்டு வடவம் தான் இதுக்கு வந்து ரொம்ப கெடாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிருக்கிறேன். ஸ்பூன் அளவில் போட்டாக்கா ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம், டீஸ்பூன். அதுக்கு அடுத்தது பூண்டு. இது பெரிய பெரிய பூண்டு, பெரிய பெரிய பூண்டு மூணு அரைச்சிரு, மூணு உரித்து போட்டுரு. பெரிய பெரிய பூண்டு, ரொம்ப பெரிய பூண்டு தான், நாட்டு பூண்டு தான். மூணு அப்படியே அதுவும் கூட பிரண்டையை பாருங்கள். இது வந்து இந்த பிரண்டை தழையும் இதுவும் அப்படியே பிரண்டையில் இருக்கிற தழையும் சேர்த்து போடணும். இது இந்த பிரண்டை வந்து ஆண் பிரண்டை. அதை பாருங்கள், இதிலே வந்து இதாக இருக்குது பாருங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கும். அது வந்து பெண் பிரண்டை. இந்த ஆண் பிரண்டை வந்து ஆண்களுக்கும் பொன் பிரண்டை வந்து பெண்களுக்கும் இதை துவையலாக அரைச்சி கொடுப்பாங்க. இது வந்து பாருங்கள், இலையோடு தான் அந்த நாலு பக்கமும் இந்த பாருங்க, நாலு பக்கமும் ரெண்டு கையிலையும் ஒரு ஜவுத்தால் உரைய மாட்டிக்கின்னு ஒரு நாளைக்கு நான் இதுன்னும் போதே தனியாக கூட அதை ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டு விட்றேன் எப்படி எடுக்கிறதுன்னு. ஏன்னா அது ரொம்ப இது தழையோடு தான் போடணுங்க, இலையோட. பிரண்டை சில பேர் அப்படியே இதுன்னுவாங்க, இல்லை இது தழையோடு அந்த சைடு ஃபுல்லாக எடுத்தாச்சு. அந்த இது இப்போ நார் மாதிரி வரும். அதனால் பூண்டு பிரண்டை இது வந்து நம்மளுக்கு டை டைஜஸ்டுக்கும் செரிக்கு செரிமான த கோளாறு உள்ளவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. செரிக்கிற தன்மை அதிகமாக இருக்குது. ரொம்ப டைஜஸ்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது.
இதுக்கு புளி வந்து எலுமிச்சை அளவு, இந்த பாருங்க, எலுமிச்சை அளவு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். கொஞ்சம் ஒரு ஸ்பூனு சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், கெடாமல் இருக்கும். இது நல்லெண்ணெயில் செய்யும்போது இதாக இருக்கும். இந்த இலை வந்து கோவை இலை மாதிரி இருக்கும் பாருங்க. எல்லா இலையுமே போட்டு அப்படியே இலையோடு நல்லா வதக்கணும். வதக்குற விதம் தான் இருக்குது. இதுக்கு நல்லா எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு. இதுவே பிரண்டை என்ன தெரியுமாங்க, ரொம்ப முத்தி போன பிரண்டை எடுத்தோம்னா எப்படி பார்த்தாலும் அதில் நார் வரும். பிஞ்சு பிரண்டையாக அவங்க எடுத்துக்கின்னு வரவங்ககிட்ட கூட கொஞ்சம் எனக்கு பிஞ்சாக எடுத்துக்கின்னு வாங்கன்னு சொல்லுங்கள். பிஞ்சு பிரண்டையாக போட்டோம்னா அதில் எதுவுமே வராது, அப்படியே போடலாம். ரொம்ப பிஞ்சு பிரண்டை போட்டோம்னா அப்படியே இருக்கும். இதில் பொம்பளைக்கு செய்கிறதா இருந்தால் இதில் வந்து பாதி அளவுக்கு தான் சின்ன சின்னதாக இருக்கும் அந்த பிரண்டை. பெண் பிரண்டை இது, இது ஆண் பிரண்டை, இது ஆம்பளை கொடுக்கணும். அது அந்த அளவு அந்த காலத்தில் அதெல்லாம் ஒரு இதை கற்று வச்சுன்னு இருந்தாங்க. காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாம். அதுக்கு பதிலாக நான் காஞ்ச மிளகா தூள் வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். ஏன்னா திட்டமாக நம்மளுக்கு போதும், அது காஞ்ச மிளகா வேண்டாம், அது பவுட்ரு இருக்கனால ஒரு ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு, ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு சர்க்கரை. நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கெடாமல் இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு போ கெடாது. இல்லைன்னா வந்து உடனே பூரணம் பூத்த மாதிரி பங்க ஃபங்கைஸ் வந்துடும். அதனால் நம்ம நல்லா வதக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு அது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா சிரிக்கும், நல்லா வந்து பசிக்கும், உடலுக்கு எந்த வித கெட்ட இதுவும் போய் சேராது. அதே சமயத்தில் இந்த வாய்வு பிரச்சனையும் க களையும். எல்லாத்துக்குமே இந்த பிரண்டையை அவ்வளோ இதுவாக எடுத்துக்கலாம். குளிர்ச்சி, குளுமைன்னு சொல்லுவாங்க, குளிர்ச்சி, ஹீட்டில் குளிர்ச்சி ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது பெரும்பகுதி வந்து வெயில் நாளில் தான் ரொம்ப, மழை நாளில் வந்து சிரிக்காத தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் இதை வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க.
நம்மளுக்கு வந்து அந்த இது அவங்களுக்காக தான் நான் இதை செய்கிறேன். இது நம்மளுக்காகன்னா லேடிஸுக்குன்னா அதான் பெ பெண் பிரண்டை எடுத்துக்கணும் வந்து செய்யணும். சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த இது கேட்குறது உடனே கேட்குறதுன்னா அதுதான் கேட்கும். இது நல்லா கருப்பாக ஆகிற அளவுக்கு வதக்கணும். ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிறதுனால எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே ரசத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சாம்பாருக்கு தொட்டு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. இதை பாருங்க, இந்த அளவுக்கு இந்த கலர் மாறிடுச்சா, அந்த அளவுக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்கி நல்லா கொடுத்தா தான் இந்த பூண்டும் க செவந்து வரணும், இதுவும் நல்லா இருக்கும். இந்த பெரும்பகுதி இந்த புற்றுநோய் வரவங்களுக்கு சாப்பாடே இறங்காதுங்க. இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் இது இறங்குங்க. இது அதனால தான் நம்ம இதை வந்து ஆரம்பத்துலேருந்தே இதெல்லாம் வந்து இருந்தாக்கா நம்மளுக்கு அந்த நோயே வராது. அதேமாரி கிட்னி ப்ராப்ளம் வரவங்களுக்கு கூட சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு கூட இந்த பிரண்டை ஆரம்பத்துலேருந்தே கொடுத்தாலா அந்த இது அந்த பிரச்சனையும் சரி வரும். இந்த பிற நம்ம ஆரம்பத்துலேருந்தே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கணும். எல்லாருமே பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு அடிக்கடி நம்ம செஞ்சு கொடுக்கணும். எல்லா நோயுமே கட்டுப்படுத்தும்.
அது நல்லெண்ணெயில் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரம் அதே மூடி வச்சிட்டோம்னா சரியாக போயிடும். பாய்.